திருப்பதி ஏழுமலையான் அருளால் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பு ஆற்றல் என்ன அப்படின்னா, இவங்க எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை கூட முன்கூட்டியே அறியும் ஆற்றல் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே அன்பாக பழகுவாங்க, ஆனால் யாருக்குமே அடிமையாக மாட்டாங்க. இவங்க பார்த்திங்களா கடவுள் மீது அதிக பக்தி கொண்டவராக இருப்பாங்க. இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது? இந்த தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே மூலம், உத்ராடம், பூராடம் போன்ற நட்சத்திரங்களை கொண்டிருக்கு. பொதுவாகவே ஒவ்வொரு ராசியோட அதிபதியை பொறுத்து தான் அவங்களோட அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியும். அந்த வகையில் தனுசு ராசியோட அதிபதி பார்த்திங்களா குரு பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசிங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே அனைவரையுமே ஈர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்தை நினைத்து இறங்கி விட்டாலும் கூட அதை முடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. இந்த ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்குமே தற்பெருமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க பார்த்திங்களா தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கொண்டே இருப்பாங்க. இவங்க அதிக நண்பர்களையுமே கொண்டிருப்பாங்க. நண்பர்கள் கூட்டம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க பொதுவாகவே எல்லா விஷயத்துலையுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த ராசி பார்த்திங்களா, இந்த தனுசு ராசி குரு பகவானை அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால பணத்தை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். கோபம் வந்தால் தான் சத்தமாக பேசுவாங்க. மற்றபடி இவங்க சிறப்பாக இருப்பாங்க. இவங்க எப்போதுமே சிரித்த முகத்தோடு தான் இருப்பாங்க. எத்தனை துன்பங்கள் வந்தாலுமே அதை என்னை காட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. இவங்களை யாராவது தவறுதலாக பேசிட்டாங்க அப்படின்னா யார் என்று கூட பார்க்காம அவங்கள விட்டு விலகி விடுவாங்க. ஆனால் இவங்க எதுலேயுமே தோல்வி அடைந்தால் எளிதில் துவண்டு விடுவாங்க. மேலுமே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பு, வெளிர் நிலம், வெளிர் பச்சை போன்ற நிறங்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேலுமே அதிர்ஷ்ட கடவுள் பார்த்தோமா குரு பகவான். தனுசு ராசி பார்த்திங்களா அதிர்ஷ்ட திசை பார்த்திங்களா தெற்கு திசை. இவ்வளவு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த பெருமாள் வழிபாடு எந்த அளவுக்கு ஒரு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். சனி தோஷங்கள் எல்லாமே விலக இந்த புண்ணியத்தை கொடுக்கும் புரட்டாசி மாதத்தில் எப்படி சனி பகவானை வணங்குவது, இதனால் நமக்கு எப்படி சனி தோஷங்கள் நீங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. மேலுமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை Mass Multimedia சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. நம்ம தொடர்ந்து தனுசு ராசி நண்பர்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த தனுசு ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே முன்வைத்த காலை பின்வைக்காத குணம் கொண்ட இவங்க பார்த்திங்களா திடீர் முடிவுகளால் எதிரிகளை திக்குமுக்காட வைப்பீங்க. உங்களோட ராசிக்கு பதினோராம் ராசியில் லாபஸ்தானத்தில் விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டானது பிறந்திருக்கிறதுனால உங்களோட கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். முகப்பொலிவு அதிகமாக இருக்குங்க. மேலுமே சகட குரு விலக்கி சாதனை குருவாக நல்ல பலன்களை உங்களுக்கு தரப்போகிறாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும் அருமையான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சொந்தமாக தொழிலில் லாபம் பார்த்திங்களா அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். எந்த பிரச்சனையானா கூட பேசி தீர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூன்றாம் நபரை தலையிட்டு அனுமதிக்கவே வேணாங்க. அதனால் அவங்களால உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். குழந்தைகளோட எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகளையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுப்பீங்க. திடீர் பணவரவு இருக்கும். சொந்தமாக வீடுமே வாங்கக்கூடிய ஒரு யோகமே உங்களுக்கு இருக்குது. அதே சமயம் அரசு அனுமதி பெறாமல் வீடு கட்ட தொடங்க வேணாம். சொத்து பிரச்சனைகளை சுமூகமாக நீங்கள் பேசி தீர்ப்பீங்க. மேலுமே மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். விலையுயர்ந்த ஆபண அணிகலன்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு குணம் இருக்கும். அதாவது அவங்களோட பேச்சு திறமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி யாராலையுமே பேச முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அவங்கள்ட்ட ஒரு குணம் இருக்கும். அந்த அந்த குணத்தை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும். வீர குணம், இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீர செயல்களையும் செய்யும் குணம் படைத்தவர்களாக இருப்பாங்க. அவங்ககிட்ட எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். இதனால் வாழ்க்கையோட உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகை அறிந்திராத கேள்விகளுக்கு கூட பதில் தேடவும் அவங்கள ஊக்குவிக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிடி மிகவும் பிடித்த விஷயம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு பயணம் செய்வது, பயணம் செய்யும் இடங்களை பற்றி ஆராய்வது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். மேலுமே அவங்க அறியாத விஷயங்களை கூட கண்டறிய ஒவ்வொரு மூலையிலும் சென்று தங்களோட வாழ்க்கையோட ஒரு பகுதியை அதற்காக கூட செலவிடுவாங்க. இந்த தனுசு ராசிக்காரர் பார்த்தீங்களா ஒரு நேர்மையான நபராக இல்லைனாலும் இந்த விதமான எந்த ஒரு செயல்களிலுமே ஈடுபட மாட்டாங்க. இதனை பார்த்து அவங்களோட உள்குணங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாங்க. உங்களோட தன்னிசையான குணத்தாலும் அவங்களோட குழந்தைத்தனமான செயல்களாலும் எப்போதுமே அவங்க உற்சாகத்தோடு இருப்பாங்க. அவங்க கூட இருக்கிறவங்களையுமே உற்சாகத்தோடு இருப்பாங்க. மேலுமே ச தனுசு ராசிக்காரர் அனைவருக்கும் மிகவும் சகசமாக பழகுவாங்க. யார்ட்டையுமே எந்த கருத்து வேறுபாடுமே பார்க்க மாட்டாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதிக அன்பு உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்களா நகைச்சுவை திறமையும் குழந்தைத்தனமான செயல்களையுமே அனைவரையுமே விரும்ப செய்ய வைப்பாங்க. ஏதாவது நிகழ்ச்சியின் போது தனுசு ராசிக்காரர் அங்கே இருந்தாங்க அப்படின்னா அந்த இடமே அவங்களோட செயலால் களை கட்டுங்க.
பயணம் செய்ய அனைத்து சிறந்த இடங்களையுமே அறிந்திராதவர்களாக நம்மளுடைய தனுசு ராசிக்கார நண்பர்கள் இருப்பாங்க. தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் அனைத்து செயல்களையும் வெற்றிகளாக இவங்க செஞ்சு முடிப்பாங்க. இந்த ராசிக்காரர்கிட்ட யாராவது உங்களோட நண்பராக இருந்தால் அவங்களுக்கும் சேர்ந்து புதிது புதிதான இடங்களுக்கு நீங்களுமே பயணம் செய்யலாங்க. அதில் எண்ணற்ற புதிய விஷயங்களையுமே நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது? தனுசு ராசிக்காரர் பொறுத்த வரைக்குமே சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகங்களுமே உங்களுக்கு காத்திருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு வீண் பிரச்சனையால் மனக்குழப்பமானது ஏற்படும். பயணங்களில் தடங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. எடுத்த காரியத்தை செஞ்சு முடிப்பதில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வேகமானது இருக்கும். போட்டிகள் சமாளிக்கும் திறமையுமே உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கூடுதல் பணிச்சுமை எந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சக ஊழியர் மேலே அதிகாரிகிட்டம் இருந்து வந்த மந் கஸ் மனக்கசப்புகள் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதியான ஒரு சூழலானது இருக்கும். உங்களோட கருத்துக்களுக்கு மதிப்பானது அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களோட அரவணைப்பானது அதிகமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாக்குச்சனி சஞ்சாரத்தினால ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனையானது உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்புமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைய போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத அலைச்சலை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா வகையிலையுமே உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பயணங்களில் எதிர்பாராத தடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதையுமே நீங்கள் பிளான் பண்ணி, அதாவது யோசித்து செய்யும் காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றத்தில் ஏற் கிடைப்பதில் தடை ஏற்படலாம். கடினமாக படிப்பது தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக நம்ம நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் இடமாற்றம் ஏற்பட்டால் கூட அதன் மூலம் சாதகமான பலன்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலுமே வீண் செலவுகள், கௌரவ குலைச்சல் ஏற்படலாம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரமானது உங்களுக்கு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தாய் தந்தையோட உடல்நிலையிலும் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எதிர்பாராத செலவுமே இந்த டைமில் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டாகும். உடற் சோர்வானது உண்டாக ஆரம்பிக்கும். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் மெத்தான போக்கு காணப்பட்டால் கூட தேவையான பண வரத்து இருக்கும். புதிய முயற்சியில் தாமதமான நிலையானது உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் காரியங்களில் இழுபறி அப்படிங்கிற ஒரு நிலையானது நீங்கள் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பேச்சை குறைத்து செயலில் ஈடுபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். குடும்பத்தில் சுமூகமான ஒரு நிலையானது ஏற்படும். ஆனால் கூட மனதில் குடும்பம் தொடர்பான கவலையானது ஏற்படும். குழந்தைங்க பற்றிய கவலையுமே உங்களுக்கு ஏற்படும். இருந்தால் கூட நீங்கள் குழந்தைங்கள அன்பாக பேசி புரிய வைப்பது தான் நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குழந்தைகளுக்குமே நல்லது, உங்களுடைய வருங்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டாங்க. எதையுமே நீங்கள் அனுசரித்து போங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையுமே சிறப்பாக அமையும். பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டாலே சனி பகவான் தோஷமானது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.